எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் சமீபத்தில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோங்க. ஸ்ரீ சீதாலட்சுமி மஹால் சொல்லிட்டு அங்கே மண்டபத்தில் கல்யாணம் வச்சுருந்தாங்கங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு வழக்கமாக அந்த கல்யாணத்துக்குலாம் போனோம்னா ரிசப்ஷனை விட மோஸ்ட்லி கல்யாணம் தாங்க அட்டன் பண்ண சொல்லுவாங்க. எங்கள் மாமனார் மாமியாரும் சரி, எங்கள் அப்பா அம்மாவும் சரிங்க, இந்த ரிசப்ஷன்லாம் அவங்க தலையிட்டுக்க மாட்டாங்க. முகூர்த்தம் பார்க்க தான் கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்கங்க. காலையில் போயிட்டு அந்த மாங்கல்யம் கட்டுறதை பார்க்கணும், அதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு முகூர்த்தம் தான் அதிகமாக அட்டன் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம இருக்கிற பிஸி டைமில் யாரும் முகூர்த்தம் பார்க்குறதே இல்லைங்க. எல்லாம் ரிசப்ஷனுக்கு போனோமா வந்தோமான்னு சொல்லிட்டு வந்துடுறோம். ஆனால் நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி முகூர்த்தத்துக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இவங்க வந்துட்டு ஐயா காமராஜர் ஐயா அவர்களுடைய வழியில் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்கங்க. இவங்க வந்துட்டு சீர்திருத்த கல்யாணம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். இவங்க சொந்த பந்தங்களை வச்சு அவங்க குடும்பத்தில் மூத்தவங்க யாரோ அவங்கக்கிட்ட மாங்கல்யம் எடுத்து கொடுத்து தாலி கட்ட சொல்லியிருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கல்யாணத்தை வந்துட்டு நான் சின்ன வயசுலாம் வந்து எங்கள் கிராமப்புறங்களில் இந்த மாதிரி தாங்க கல்யாணம் நடக்கும். வீடுகளில் கல்யாணம் நடக்கும். அப்போ வந்து அவங்க குடும்பத்தில் யார் பெரியவங்களோ அவங்கள வச்சு தாலி எடுத்து கொடுக்க சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. இவங்க வந்து அவங்களுடைய குலதெய்வம் பத்ரகாளி அம்மனை முன்னிறுத்தி அந்த அம்மனோட பேரை அத்தனை டைம் சொன்னாங்க பாருங்கள். எனக்கெல்லாம் பூரிச்சு போச்சு. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. கிட்டத்தட்ட நான்லாம் உட்காந்து ரொம்ப நேரம் ரசிச்சுட்டு இருந்தேன். ஒரு 3 மணி நேரம் வந்து நான் இங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேங்க இந்த கல்யாணத்தில். மாப்பிள்ளையெல்லாம் எல்லோரும் பின்னாடி உட்காந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு போலங்க பயங்கரமாக கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. தம்பியும் வெக்கப்பட்ட மாதிரி உட்காந்துட்டு இருந்தான் பாருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சோடனே நாங்களும் முகூர்த்தம் முடிஞ்ச உடனே மாப்பிள்ளையை போய் கிண்டல் அடிச்சுட்டு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்ததுங்க. நம்ம குடும்ப விஷயங்களில் கூட நாங்கள் இவ்வளோ என்ஜாய் பண்ணது கிடையாது. இந்த கல்யாணத்தில் அந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டு இருந்துட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாம் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்திருந்தோம் பாருங்கள். அங்கே டிஃபன்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு இட்லி, பொங்கல், பூரி, வடைன்னு எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா டைம் எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் குடும்பத்தோடு போகிறதா பிளான் இருந்துச்சு. அப்புறம் பிள்ளைங்கள்லாம் காலையில் எந்திரிக்கலைங்க. அதனால் நாங்கள் 2 பேர் வரலும் போயிட்டு வந்திருந்தோம். அதனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்கங்க. முகூர்த்த பை, தாம்பூல பையெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சீர்திருத்த கல்யாணம் பார்க்கவே சிறப்பாக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி போயிட்டு வாங்க கல்யாணத்துக்கு.